அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உன் திருமறையின் ஒளியை காண மகிழ்வுடன் உதவிடும் நெஞ்சங்கள்.
இலங்கை திருநாட்டில் மத்திய மலைநாட்டில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் எழில் கொஞ்சும் உடத்தளவின்ன எனும் கிராமத்தில் தீன் சுடரை உலகெங்கும் வீசிக்கொண்டிருக்கும் அல் ஹக்கீமியா அரபு கல்லூரி.
தலவிண்ணை மண்ணிலே மூட்டும் ஜோதியாய் இலங்கும் ஹக்கீமியா உடன் இணைந்திடும்
பல நூறு ஹாஃபிதுகளை ஆலிம்களை உருவாக்கி தீனுக்காய் அளப்பெரும் பணியாற்றி வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆலிம்கள் கோடி ஹாஃபில்கள் கோடி மண்ணில் ஈன்றிடும் தாய் நீயே.
ஈன்றெடுத்த நூற்றுக்கணக்கான ஹாஃபில்கள் வரிசையில் இன்றைய தினம் புனித அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்த உடுதனியைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் ஜெயின் தஸ்லீம் அவர்களையும்
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
அவர்களது உஸ்தாத் அஷேக் இஹ்சான் சலீமி அவர்களையும் கல்லூரியின் அதிபர் உட்பட உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள், மாணவர்கள் என அனைவரும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஒரு பிள்ளையை ஹாஃபிலாக பார்க்குறோம். இந்த பிள்ளைக்கு பின்னால் எவ்வளோ பெரிய ஒரு முயற்சி இந்த மத்ரஸா. உம்மா வாப்பா பார்க்க வாரண்டாலும் சிரமப்பட்டு டைம் ஒதுக்கி என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு தைரியத்தோடு முன் வந்தாங்க. அல்லாஹ் இந்த பிள்ளைய இன்றைக்கு இந்த எங்களுக்கு முன்னிலையில் குரானை சுமந்த ஒரு பிள்ளையாக ஆக்கி வச்சுக்கிறான். உம்மா வாப்பாக்கு எவ்வளோ பெரிய என்ன கொடுத்தாலும் இது மாதிரியான ஒரு பரிசை வந்து எந்த பிள்ளைகளாலையும் கொடுக்கல. எத்தனை கோடி பெறுமதியானதை கொடுத்தாலும் துனியாவுக்கு மேலே தான். ஆனால் கியாமத்திலே இவங்களோட தாய் தந்தைக்குரிய ஒரு பட்டத்தை அந்தஸ்தை இந்த ஒரு புள்ள உம்மா வாப்பாக்கு எடுத்து கொடுத்தீங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி சொல்லுவாங்க, நான் என் உம்மட்டை தான் தஜ்வீத் படித்தேன். மிம்பர்லேருந்து துவா செய்வாங்க, யாரெல்லாம் என் உம்மோட கபருடைய வாழ்க்கையை வெளிச்சமாக்கு, சொர்க்கத்துடைய பூஞ்சொலியாக ஆக்கு.
நெஞ்சில் மறைதினம் சுமந்தோரே, வான்மதி போல் மின்னிட மண்ணில் நீரே. உம் நாமம் மொழியும் இந்த பாரே, நாவில் தேனாகும் குர்ஆனை மொழிவோரே. நாவில் தேனாகும் குர்ஆனை மொழிவோரே.